வணக்கம் நண்பர்களே, Nynarin Unarvugal கவிதைக்கான சேனலில் இன்று கதை சொல்லப் போகிறேன். இது உங்கள் மனதை உறைய வைக்கும் கதை. செல்வம் கடையை மூடிவிட்டு பஸ் ஸ்டாண்டை நோக்கி நடந்தான். இரவு மணி 9 தான் என்றாலும் சாலை வெறிச்சோடி இருந்ததோடு அமாவாசை என்பதால் நன்றாகவே இருட்டியிருந்தது. அது ஒரு சின்ன ஊர். சாயல்குடியில் வீடு இருந்தாலும் இங்கு வந்து மொபைல் கடை வைத்திருக்கிறான். வழக்கமாக 8:30க்கே கடையை அடைத்து விடுவான். கடைசி நேரத்தில் ஸ்பீக்கர் போய்விட்டது என ஒருவர் வர 200 ரூபாய்க்காக இருந்து சரி செய்து கொடுத்துவிட்டு இதோ பஸ் ஸ்டாண்டை நோக்கி வந்தான். சிமெண்ட் பெஞ்சில் அமர்ந்திருந்த அந்த பார்வையற்றவரை பார்த்து அருகே சென்றான். என்ன ராமசாமிண்ணே, இந்த நேரத்தில் எப்பவும் 7 மணிக்கெல்லாம் கிளம்பிடுவீங்களே? அருகே சென்று அமர்ந்தான். யாரு, செல்வமா? கையில் பிடித்திருந்த சாப்பாட்டு பையை பெஞ்சில் வைத்தார். ஆமாண்ணே, முதலாளி வெளியே போயிருந்தார். அட்வான்ஸாக 5000 கேட்டிருந்தேன். அவர் வர லேட்டாகிடுச்சு. காக்க வச்சு கொடுக்குறவங்க தானே முதலாளிங்க. இருந்து வாங்கிட்டு வரேன். வந்து 1/4 மணி நேரமாக உட்காந்துருக்கேன். பஸ்ஸு எதுவும் வரலை. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைல, கடைசி பஸ்ஸு வெள்ளனையே போயிருக்குமேனே. இனி நடராஜா சர்வீஸ் தான். உங்களை பார்த்தேன், இங்கே வந்தேன். செல்வம் சொன்னதும் கைகளை பிடித்து கொண்டார். நல்ல வேலை, எனக்கு ஏசப்பா உன்னை அனுப்பியிருக்காரு. சிரித்து கொண்டே அந்த பெஞ்சில் இருந்து எழுந்தார். 3 கிலோமீட்டர் தானே, வா, பேசிக்கிட்டே நடக்கலாம். மடக்கி இருந்த குச்சியை பெரிதாக்கினார். குச்சியை அந்த கையில் பிடிங்க. அவர் கையை செல்வம் பிடித்து கொண்டான். செம இருட்டு, மேகமாக வேற இருக்கு. தார்ச்சாலையில் நடந்தான். இறங்கினால் முள்ளுச்செடி என்று அவனுக்கு தெரியும். நல்ல எண்ணங்கள் நம்மளை வழி நடத்தும், பயப்படாம வா. இருட்டு செல்வத்துக்குத்தான், அவருக்கு இல்லையே. அவன் கையை பிடித்து கொண்டே நடந்தார். தூரத்தில் ஏதோ வாகனம் வருவதை அதன் வெளிச்சம் காட்டியது. வழிவிட்டு நின்றான்.
தூரத்தில் ஏதோ வாகனம் வருவதை அதன் வெளிச்சம் காட்டியது. அதற்கு வழிவிட்டு நின்றான். வேகமாக கடந்த வாகனம் அவர்களை பார்த்திருக்க வேண்டும். நின்றது. இருவரையும் ஏறச் சொன்னதும் செல்வம் முதலில் ஏறி பிறகு ராமசாமி கைப்பிடித்து தூக்கி அமர வைத்தான். பொதுவாக ரொம்ப நன்றிங்க சார் என்றார் ராமசாமி. ஓட்டுநரோடு ஒரு நடுத்தர வயது தம்பதி. அது இருவருக்கான இருக்கைதான். இவர்களுக்கு சிரமத்தோடே இடம் கொடுத்தார்கள். வாகனம் இப்போது வேகம் எடுத்தது. புள்ள பின்னாடி தனியாக வர்றாங்க, பயப்படுவான். அந்த பெண்மணி சோர்வாக தன் கணவரை பார்த்து சொன்னார். கவலைப்படாதீங்கம்மா, நான் வேணும்னா அவர் கூட துணைக்கு போய் பேசிட்டு வரட்டா? முன்னாடியே சொல்லியிருக்கலாமே. பார்வையற்றவர் சிரித்து கொண்டே சொன்னார். பரவாயில்ல, இருக்கட்டும் என்றார் அந்த பெண்மணியின் கணவர். படித்தவராக இருக்க வேண்டும். பண்போடும் கொஞ்சம் பகட்டும் தெரிந்தது. 1.5 லட்சம் ரூபாய் பைக்கை போட்டுட்டு இந்த வண்டியில் வர்றானே, அந்த அம்மா சொன்னதும் செல்வத்துக்கு என்ன தோன்றியதோ ராமசாமி சிரித்தார். நல்லதுதாம்மா, நைட் நேரத்தில் பைக்கு பாதுகாப்பு இல்லை, புரிஞ்சு நல்லா தான் யோசிச்சிருக்காரு உங்கள் பையன். இவ்வளோ பொறுப்பாக இருக்கிறதுக்கு நீங்கள் சந்தோஷப்படுங்க. ஒவ்வொன்றுங்க ஓட்டுறது பயமால இருக்குது. அவர் சொல்லும் போதே பேச்சை இடைமறித்து, எங்கே இறங்கணும் என்று கேட்டார் ஓட்டுநர். பக்கத்தில் தான், சாயல்குடி பஸ் ஸ்டாப்பில் விட்டுடுங்க என்றான் செல்வம். பார்வையற்றவர் மட்டும் பேசிக்கொண்டே வந்தார். அமைதியாக வண்டி ஓட்டி கொண்டு வந்தார் அந்த ஓட்டுநர். கொஞ்ச நேரத்தில் இறங்கும் இடம் வந்ததும் செல்வம் முதலில் குதித்து ராமசாமி கைப்பிடித்து இறக்கினான். ரொம்ப நன்றிங்கம்மா, உங்கள் மகனுக்கும் என் வாழ்த்துக்கள் என்றார் அந்த பார்வையற்றவர். வண்டி கிளம்பியது. உங்களை கூட்டிட்டு போக உங்க மகன் வந்திருக்காருனே, இளைஞரை பார்த்து சொன்னான் செல்வம். பைக்கெல்லாம் படிக்கிற வயசில் கூடாது. என் பையன் வேலைக்கு போகும்போது தான் வாங்கி கொடுத்தேன், வரட்டுமா என்று சொல்லி சிரித்தார். அந்த இளைஞன் தன் அப்பாவை பைக்கில் அமர வைத்து செல்வத்திடம் கிளம்புறோம் என்றபடி தலையாட்டி வண்டியை நகர்த்தினான்.
அவரைப் போலவே இருந்திருக்கலாமோ? சில அவலங்களை காணாமல் கடக்கலாமே. அவரைப் போலவே இருந்திருக்கலாமோ? சில அவலங்களை காணாமல் கடக்கலாமே. விபத்தில் பிணமான மகனை பின்னால் கிடத்தி வந்த தம்பதியரும் அந்த ஓட்டுநரும் கூட ராமசாமியிடம் சொல்லாத போது செல்வம் மட்டும் எப்படி சொல்வான் வந்தது அமரர் ஊர்தியில் என்று? வணக்கம். இந்த கதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.